இந்த காட்சியை பாருங்க.
வாழ்க்கைன்னா அப்படிதான் இருக்கும். யாராவது இருப்பாங்க, எல்லாம் போயிடுவாங்க. ஆனா அவங்களோட நினைவுகள் ரொம்ப அழகு இல்லையா? அது இருக்கும். வாழ்க்கை அவ்வளவுதான்.
இருப்பதும் இறப்பதும் அந்த இயற்கையோட கையில, இருப்பதும் இறப்பதும் அந்த இயற்கையோட கையில. நான் மறைஞ்ச பின்னும் நிலைப்பது என் உயிர் எழுதும் கதையில.
நம்முடைய மரணம் எப்பொழுது எந்நேரத்தில் வரும் என்று யாருக்குமே தெரியாது. வாழ்கின்ற வாழ்க்கை மிகவும் அற்புதமான வாழ்க்கை, மிகவும் அற்பமான வாழ்க்கை. இருக்கிற வரைக்கும் மகிழ்ச்சியாக வாழுங்க, மனிதர்களோடு ஒற்றுமையாக வாழுங்க, உறவுகளோடு பேணி காத்து வாழுங்க, நன்மையே செய்யுங்க, நல்லவனாக வாழுங்க, வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய மரணம் எப்போ, எப்படி, எந்நேரம், எந்த நொடி வருமுண்டு யாருக்குமே தெரியாது.
இந்த மனிதன் இப்போ இறக்க போறார் என்று அவருக்கு தெரியாது. ஆனால் இந்த மனிதன் வரும்பொழுது என்னை எடுத்துக்கிட்டு வந்தார். இப்போ போகும்போது என்ன எடுத்துக்கிட்டு போனார்? ஒன்றும் கிடையாது. ஆனால் அவருடைய ஆத்மா கூட போனது என்னவென்றால், அவர் செய்த புண்ணியமும் அவர் செய்த பாவம் மட்டும்தான் அவர் கூட போனது. அவருடைய சொந்தமோ அவருடைய பந்தமோ அவருடைய மனைவியோ அவங்களுடைய பிள்ளைகளோ அவருடைய நண்பர்களோ அவருடைய தந்தையோ தாயோ இவங்க யாரும் அவர் கூட போகிறதில்ல. இவர் எப்படி பிறந்து தனியாக வந்தாரோ அதே மாதிரி அவர் இறக்கும் போதும் தனியாக தான் போவார். யாரும் கூட போகிறதில்லை. இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் வாழும் கொஞ்சம் நாளைக்கு சந்தோஷமா இருங்கள். உடலை கவனிங்கள், மூச்சு கவனியுங்கள், பிறகு பிற மனிதர்களை மதியுங்கள், பிறகு உலக வாழ்க்கையை கவனிங்கள். உன் உடலும் மூச்சியும் இருந்தால் மட்டும்தான் இந்த பூலோகத்தில் உன்னால் வாழ முடியும். உன் உடலும் மூச்சியும் இருந்தால் மட்டும்தான் இந்த பூலோகத்தில் உன்னால் எதையும் சாதிக்க முடியும். இதை புரிந்து கொண்டு வாழ்ந்தாலே போதும், உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் மனம் எப்போதும் சந்தோஷமாகவே இருக்கும். உன் உடல் தான் சக்தி, உன் மூச்சு தான் சிவன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர்.
நல்லவனாக வாழுங்க, வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய மரணம் எப்போ, எப்படி, எந்நேரம், எந்த நொடி வருமுண்டு யாருக்குமே தெரியாது.